அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு இது ஒரு யோகமான காலம். ராசிநாதன் குரு பகவான் ஒரு கேந்திரம். எல்லாத்துக்கும் மேலே மீன ராசிக்கு நல்லது எப்படி நடக்கும் சாமி? எல்லாரும் சொல்கிறாங்க மீனராசிக்கு ஆஹான் இருக்கு, ஓஹோன் இருக்கு, கொடிகட்டி பறக்கும், மகாலட்சுமி யோகம், அடித்து தூள் கிளப்போம், பட்டையை கிளப்பும் ராசிகள், இன்னும் என்னென்னவோ சொல்கிறாங்க. ஆனால் கஷ்டப்படக்கூடிய எங்களுக்கு தான் சாமி தெரியும். தொழில்லையும் வருமானத்துலேயும் கடன்லேயும் நோயிலையும் படிப்பில். அப்போ நீங்கள் எந்த இடத்தில் எப்படி துன்பப்படக்கூடியவர்களாக கஷ்டப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தாலும் நான் சொல்வதுதான் உண்மை. கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் கஷ்டங்கள் விலகும். உங்களுக்கு ஏ வந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் துரிதமானது, ஒரு ஷார்ட் பீரியட், அவ்வளோதான். அப்போ இந்த ஆவணி மாதத்துலேருந்து உங்களுக்கு படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்த அடுத்த நல்ல வளர்ச்சிகள் காத்திருக்கிறது. கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே.